Praise the Lord. இந்த வார்த்தையை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? பாஸ்டர், எங்க வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்திக்கிறோம். ஒன்று முடிஞ்சா இன்னொன்னு வருது. ஒவ்வொரு போராட்டங்களும் முடியுது, திரும்ப இன்னொரு போராட்டங்கள் ஆரம்பிக்குது. எங்கள் வாழ்க்கையில மிகவும் போராடி போராடி ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறோம். எங்களுக்கு இதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்குமா? ஒரு சமாதானத்தை கர்த்தர் எங்களுக்கு தருவாரா? எங்கள் போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியார் வைப்பாரான்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கொண்டு ஆவியானவர் உங்களோடு கூட பேச போகிறார். உபாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அவர்களுக்கு பயப்படீர்களாக, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நமக்காக யுத்தம் பண்ணுவதற்கு சர்வ வல்லமை உள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமாங்க, ஏன் நமக்காக அவர் யுத்தம் பண்ணணும் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துரு படையெடுத்து கொண்டே இருக்கிறான். அநேக ஆயுதங்களை ஏவிக்கொண்டே இருக்கிறான். அநேக உபத்திரவங்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான். அநேக போராட்டங்களை அனுமதித்து கொண்டே இருக்கிறான். இது எல்லாவற்றிலும் நீங்கள் காக்கப்பட வேண்டுமானால், நான் காக்கப்பட வேண்டுமானால் நம்முடைய ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ண வேண்டும். அவர் யுத்தம் பண்ணுவதை நிறுத்தினால் நாம் விழுந்து போவோம், அழிந்து போவோம், மறைந்து போவோம். ஆம் தேவ பிள்ளை, நாம இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறோம் அப்படின்னா அது காரணமே கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஆயுதங்களை சத்துரு நம்மை நோக்கி அடிச்சு பார்க்கிறான். தினம் தினம் புது புது படையை அனுப்பி நம்மளை தாக்கி கொண்டே இருக்கிறான். ஆனால் எல்லாம் சிதறடிக்கப்படுகிறது. காரணம் யார் தெரியுமா? நம்மை உருவாக்கின ஆண்டவர் நமக்காக ஒவ்வொரு வினாடியும் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. எத்தனை பார்வோன்கள் வந்தாலும், எத்தனை பெலிஸ்தர்கள் வந்தாலும், எத்தனை அமலேக்கர் வந்தாலும், எத்தனை கானானியர்கள் எழும்பினாலும், எத்தனை எபூசியர்கள் வந்தாலும் நமக்கு ஜெயம் கிடைக்குதுன்னா அது காரணம் என்ன தெரியுமா? நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறவர் பெரியவர். கலங்காதீங்க.
எங்களுக்கு விரோதமா நிறைய மாந்திரிகம் செய்யறாங்க, சூனியம் வைக்கிறாங்க, ஏவல் அனுப்புறாங்க, சொப்பனங்கள்ல மிகவும் கஷ்டப்படுகிறோம், வீட்டுக்குள்ள எதிர்பாராத துர்க்காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? அவனுடைய போராட்டம் யுத்தமும் உங்களுக்கு எதிராக திரும்பிக் கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தாவே நீர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறபடியினாலே எங்கள் வாழ்க்கையில நடக்கிற சத்துருவுடைய எல்லா போர்களிலும் இருந்தும் எங்களுக்காய் யுத்தத்தை ஜெயமாய் மாற்றி கொடுங்கன்னு நீங்க ஜெபிச்சீங்கன்னா கர்த்தருடைய யுத்தம் இன்றைக்கு ஆரம்பிக்கும். சத்துரு தவிடு பொடியாய் ஆகி போவான். அவனை எத்தனை பெரிய சேனையோடு வந்தாலும் கர்த்தர் ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஒரே ஒரு தேவதூதன் சனகெரிபுடைய பாளையத்தில் இறங்கி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் பேர் சங்கரித்து விடிய காலையிலே அவர்கள் பிரேதங்களாய் கிடந்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் பெரியவர், பராக்கிரமசாலி, யுத்தத்தில் வல்லவர் என்று சொல்லி சங்கீதக்காரன் அவருக்கு பெயர் வைக்கிறார். வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைய ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எங்களுக்காய் யுத்தம் செய்யும். இன்றையிலிருந்து கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்ய போகிறார். உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற சத்துருடைய ஆயுதங்களை சிதறடிக்க போகிறார். அவன் எந்த திசையில வந்து தாக்கினாலும் மறைவிடமாய் நம்மை மறைத்து, கேடகமாய் நம்மை மூடிக்கொண்டு, நம்மை பாதுகாத்து யுத்தத்திலே ஜெயம் கொடுக்க போகிறார். வெற்றி பெற போகிறோம். சந்தோஷம் தானே? கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் சத்துரு எப்படிப்பட்ட யுத்தங்களை எடுத்து வந்தாலும் நீர் அதிலே யுத்த வீரனாய் ஜெயத்தை கொடுத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து சமாதானத்தோடு வாழ உதவி செய்யும். கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless.